ஹாய் நண்பா, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், 1/8/2025க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம பொறுத்தளவுக்கு நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கில் நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வீக்லி 2 or 3 show இல்லை வீக்லி கம்பல்சரியான வெற்றி, ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருது நண்பா. இதே மெத்தடில் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு 1ஆம் தேதிங்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் மெத்தடு யானை மெத்தட்லையும் நல்லா ஸ்ட்ராங்காகவே வரும்னு நினைக்கிறேன். நம்ம பிளானில் நம்ம போடுற பேட்டர்னு, நம்ம போடுற மெத்தேடு ஒரே இதில் தான், நம்ம ஒரே ஃபார்முலாவில் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குற அன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியாக கொடுத்துருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அடிப்படையில் நல்ல ஒரு கெஸிங் தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு மேக்ஸிமம் நம்மளதில் வரும்னு நினைக்கிறேன். நம்மளதில் வந்தால் பவரில் போவோம், இல்லைனா டேரெக்டாக இறங்கும் நண்பா. நாளைக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. நம்ம சிங்கிள் போர்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இது நம்மள மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு single board guessing நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்மளுக்கு 1 விட்டு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த அடுத்த சோலு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். உங்களுக்கு single board guessing, ABSCBC set guessing single போர்டில் எல்லாம் கம்மியான நம்பர்ஸில் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். நிறையா வீடியோவில் கொடுத்துருக்கோம் நண்பா. அதுலேருந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் மெசேஜ் ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த ஷோக்கு என்ன என்ன கெஸிங் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் வருது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான நம்பரு வந்து நம்ம 4 கொடுக்குறோம்னா சிங்கிள் போர்டில் தான் கொடுப்போம். அதில் வந்து ஏ போர்டு சிங்கிள் போர்டில் தான் கொடுப்போம். கம்பல்சரியான வெற்றி கிடச்சிரும் நம்மளுக்கு. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நம்பர்ஸ் வேணும், single board guessing வேணும், ஈஸியாக வின்னிங் அடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு நம்ம பழைய வீடியோவில் நம்ம நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு வேணும்னா 6380911052 இந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த ஷோவுக்கு சிங்கிள் போர்டு வேணுமா, ஏபிஎஸ்சி பிசி வேணுமா, ஏபிசி கெஸிங் வேணுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான மெத்தட் நம்ம சொல்லுவோம். அதுபடி நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கான வீடியோ நாளைக்கான நம்பர்ஸ் பாருங்கள். கெஸிங் நம்பர் பாருங்கள். ஆல் போர்டு 43, ஏபிஏசிபிசி பாருங்கள் 340439, 413136. ஏபிசி பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 315341, 865910, 391841. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. A board 38, B board 40, C board 16 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். கம்பல்சரி இதுலேருந்து கன்ஃபார்ம் வெற்றி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மெத்தடை மாற்றி போட்டு நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா.
8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 08 ஏபிஏசிபிசி பாருங்கள். 808618 042512. ஏபிசி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 627 036 317 764 421 246. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 60, பி போர்டு 84, சி போர்டு 92 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க. ஏன்னா பேட்டர்னை மாற்றி போட்டு நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, நீங்களும் வெற்றி எடுக்கலாம். ஓகே நண்பா, நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றி உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.